Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நம்புகிறோங்க. நாங்களும் இங்கே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் வீடியோ தாங்க. நம்ம வீட்டில் நடந்த மகரந்த விழா தாங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபங்க்ஷன் வந்து சாட்டர்டே சண்டே 2 நாள் வந்து நடந்துச்சுங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் டு சென்னிமலை போகிற வழியிலைங்க NSN மண்டபத்தில் தான் வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. சாட்டர்டே ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock மேலே வந்து மண்டபத்துக்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்போ வந்து இன்னும் அவங்களாம் வீட்டிலேருந்து வந்து வரல. நாங்கள் நேராக வந்து மண்டபத்துக்கு போயிட்டோம். அதனால் கொஞ்சம் நேரம் வந்து குட்டீஸ் வந்து பார்க்கில் விளையாட வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கில் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களாம் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து கொண்டு போய் ரூமில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ரூமில் வந்து வச்சாச்சுங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு அப்படியே டின்னர் வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்தாச்சுங்க. சாட்டர்டே வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனும் இல்லைங்க. சண்டே வந்து ஹரிபரியாக வந்து கிளம்பி வர்றதுக்கு முந்தின நாளே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முந்தின நாளே வந்து வந்தாச்சுங்க. சண்டே மார்னிங் ஒரு 5 o'clock மேலே வந்து வெளியில் தள்ளுற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து நாங்களும் சீக்கிரம் ரெடியாகி 5 o'clock மேலே வந்து மண்டபத்துக்கு வந்து போயிட்டோங்க. 5 மணிக்கே வந்து வெளியில் விடுறதுக்கு வந்து மேக்கப் ஆர்டிஸ்டெல்லாம் யாரும் வரலைங்க. அப்படியே வந்து நாங்களே வந்து மேக்கப் பண்ணி விட்டுட்டு அப்படியே பாப்பா வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் அத்தை ஆகிறீங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூ வச்சுட்டு பொட்டு வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாலும் பழமும் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்க அத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. அப்படியே வந்து எல்லோரும் வந்து வச்சு விட்டதுக்கப்புறம் நான் வந்து பாப்பாவுக்கு வந்து சித்தி ஆகிறேங்க. ஸோ அதனால் வந்து பாப்பா வந்து எல்லாத்துட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கினா நாங்களும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஸ்டேஜில் வந்து டெக்கரேஷன் ஒர்க்கெல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சுங்க. அதையே வந்து பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாமா எல்லாருமே வந்து குச்சிக்கட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 11 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா குச்சிக்குள்ளே விட்டதுக்கப்புறம் தான் வந்து சீர் வந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து பாப்பாக்காகிற மாமா எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குச்சி கட்டுவாங்க. இங்கே வந்து ஓலையில் வந்து பின்னுவாங்க. யாருக்குமே வந்து பின்ன தெரிலைங்க. அப்புறம் ஒரு அத்தை தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் அதை வச்சு தான் வந்து எல்லாருமே வந்து கட்டினாங்க. அப்படியே வந்து எல்லோரும் கிண்டல் பேசிட்டு அப்படியே வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. கட்டினதுக்கப்புறம் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர பிளான் தாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ரெடி ஆகி சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோங்க.
எல்லா ஃபங்க்ஷனுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ரெடி ஆகுவோம். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அந்த டைமுக்கு போகவே மாட்டோம். அதே மாதிரி தாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கும் நடந்துச்சு. நாங்கள் வந்து சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு வந்து குயிக்காக தான் ரெடி ஆனோம். பட் வந்து டிலே ஆகிடுச்சு. ஒரு 10 o'clock கிட்ட ஆயிடுச்சுங்க. நாங்கள் போகும்போதே வந்து எல்லாம் வந்து வர வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டெக்கரேஷன் வந்து இப்படி தாங்க இருந்துச்சு. அப்புறம் அப்படியே வந்து வரவேற்பில் வந்து எல்லோரும் வந்து கும்பிட்டாங்க. நாங்களும் வந்து ஒரு வணக்கம் போட்டுட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போயிட்டோங்க. பாப்பா வந்து அப்போவே வந்து மேக்கப் பண்ணிவிட்டு குச்சிக்குள்ளே வந்து விட்டுட்டாங்க நாங்கள் போகும்போதே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீர்தட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு விநாயகர் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அதுக்காக வந்து எல்லா தட்டெல்லாம் வந்து மேலதாளத்தோடு வந்து எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் போகும்போது ஃப்ரண்ட்டில் வந்துட்டாங்க, மண்டபத்துக்கு ஃப்ரண்ட்டில் வந்துட்டாங்க. அப்படியே வந்து நானும் வந்து தட்டம் வாங்கிட்டு அப்படியே ஜாயின் பண்ணிட்டேங்க. மண்டபத்துக்கும் முன்னாடி தாங்க விநாயகர் கோயில். ஸோ அங்கே தான் வந்து எல்லாம் போயிட்டுருக்கோம். ஃப்ரண்ட்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாசெல்லாம் வந்து வச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே கோயிலில் வந்து எல்லாம் வந்து பூஜை பண்ணிவிட்டு தட்டத்துக்கெல்லாம் வந்து திண்ணீர் போட்டுட்டு அப்படியே எல்லாருக்கும் வந்து திண்ணீர் கொடுத்தாங்க. எல்லாம் திண்ணீர் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து தட்டம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து ஸ்டேஜுக்கு வந்து மறுபடியும் கொண்டு வந்து அங்கே அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. அப்படியே நாங்களும் வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தட்டமெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டேஜுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. ஒரு ஒரு பிளேட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன பண்ணுவோமோ அதெல்லாம் வந்து எழுதியிருந்தாங்க கரெக்டாக. விநாயகர் கோயில் வழிபடுதல், அதுக்கப்புறம் வந்து புது துணி நகை எடுத்தல், இனிப்பு வழங்குதல், அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றும் வந்து அதில் இருந்துச்சு. ரொம்ப பிளேட் பார்த்திங்கன்னா க்யூட்டாக இருந்ததுங்க. அக்கா பாப்பாவுக்கு வந்து இதுதாங்க காஸ்டியூம். பாப்பா வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தால் ஸோ ஒரு வீடியோ எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பாப்பா வந்து அவங்க வராதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ வந்து எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அப்படியே வந்து இது வந்து பிளேட் வந்து இது எடுத்துகிட்டு போகாததுங்க. இது வந்து ஸ்டேஜ்லேயே வந்து வச்சுருந்தது. ஸ்டேஜ் டெக்கரேஷன் வந்து இப்படி தாங்க இருந்துச்சு. ஓவரால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருந்தது. அப்புறம் அப்படியே வந்து விநாயகர் கோயிலிருந்து பிளேட் எடுத்துகிட்டு வரக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே நாங்கள் வந்து இங்கே சின்ன சின்ன ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே மேலே ஸ்டேஜ் மேலே வைக்கிறதுக்கு வந்து பார்த்திருந்தீங்க அப்படின்னா பிளேட் டெக்கரேட் பண்ண அந்த ரெண்டு அக்காவுமே வந்து இங்கேயே வந்து இருந்திருந்தாங்க. அவங்க வந்து திருப்பூரில் தான் வந்து பிளேட் டெக்கரேட் வந்து சொல்லியிருந்தாங்க. அங்கேருந்தே வந்து வந்திருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து இருந்திருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பார்க்கும்போது இதுதான் ஃபைனல் அவுட்புட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து எங்களுக்கே வந்து அன்எக்ஸ்பெக்டட், எங்களுக்கே வந்து இந்த இது வந்து நடக்கிறது வந்து எங்களுக்கு தெரியாதுங்க. பிரதட்சிணா வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்லாக்கில் வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அத்தை வந்து எங்க சொல்லவே இல்லை என்கிட்ட. நான் திடீர்னு பார்க்குறோம் அங்கேருந்து வரா வரா வீடியோடு வீடியோடுன்னு சொல்லிட்டு அக்கா வந்து சொன்னால். ஸோ அப்புறம் தான் வந்து எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எல்லா மாமாவும் வந்து பல்லாக்கில் வச்சு பிரதட்சிணா வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இதை பார்க்குறக்கே வந்து ஒரு குயின் மாதிரி ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதை பார்க்கும்போது. எக்ஸ்பிளைனே எங்களால் பண்ண முடியல, அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ரொம்ப அழகாக இருந்தா.
இந்த மாதிரி தருணம்லாம் வந்து லைஃப்பில் வந்து ஒரு டைம் தாங்க வரும். ஸோ அதை வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கணுங்க. அந்த மொமெண்டம் வந்து ரொம்பவே வந்து ஒரு வேறு லெவல் ஃபீலிங்காக இருக்கும். எல்லா பொண்ணுங்களுக்குமே அப்படி தான் இருக்கும். அது வந்து ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை நம்மளை வந்து நம்மளே பார்த்துக்கும் போது வேறு லெவல் ஃபீலிங்காக இருக்குங்க. அது வந்து எல்லா பொண்ணுங்களுமே வந்து அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிரதர்ஷனாவும் அப்படி தான் ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணுனா. நான் வந்து சின்ன வயசுலேருந்து பிரதர்ஷனாவை பார்த்துட்ருக்கேங்க. அதுக்குள்ளே வந்து சீக்கிரம் பெரிய பொண்ணாயிட்டா, சீக்கிரம் வந்து ஏஜ் ரன் பண்ணி சீர் வைக்கிற அளவுக்கு வந்து வந்துடுச்சு, ரொம்பவே வந்து காலம் வந்து வேகமாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. நம்ம வந்து இன்னும் சின்ன பிள்ளையாவே நினச்சிட்ருக்கோம், ஆனால் பெரிய பொண்ணு ஆயிட்டா அப்படிங்கிறத வந்து இன்னும் நம்பவே முடியல எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா.
அப்படியே மனையில் உட்கார வைக்கிறதுக்காக வந்து பிரதட்சிணா வந்து மாமா வந்து தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து எல்லா மாமாவும் வந்து நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று ஃபஸ்ட்டு மாமாஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாமன் சீர் கொடுத்து அடுத்த ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வர்றதுங்க. இப்போ வந்து ஹாஃப் சாரி வந்து மாற்றிட்டு வந்துட்டு அப்புறம் சடங்கு சம்பிரதாயம்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எல்லா மாமா கூடயும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் பிரதட்சிணா வந்து தனியாக கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே அத்தை வந்து விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டாங்க. இங்கே நம்மளால் பாருங்கள், சென்டரில் வந்து வீடியோ எடுக்க விடாமல் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. அப்படியே பிரதட்சிணா வந்து செகண்ட்க்கு வந்து ஹாஃப் சாரி வந்து மாற்றியாச்சுங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு பாருங்கள். செகண்ட் ஹாஃப் சாரியும் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது அவளுக்கு பார்க்குறதுக்கு. அப்படியே வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பூப்பந்தல்லேருந்து வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மோக்கி எஃபெக்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து மாமா பசங்க வந்து 2 பேர் பார்த்திங்க அப்படின்னா டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. இந்த மகரந்த விழாலேயே பார்த்திங்கன்னா ஹைலைட் வந்து அந்த சாங்ஸ் வரும் இல்லைங்களா, இதுக்குன்னே ஒரு 2 சாங் வந்து இருக்குது. ஸோ அந்த 2 சாங்கும் வந்து கரெக்டாக போட்டு விட்டுட்டாங்க. அவ்வளோ ஒரு வாய்ப்பாக செம்மையாக இருந்தது கேட்குறதுக்கே வந்து. அந்த பாட்டோடு இவங்க நடந்து வரும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க நம்மளுக்கு கேட்குறதுக்கு. அப்படியே வந்து மண்டபத்தோட என்ட்ரன்ஸில் வந்து ஸ்மோக் எஃபெக்ட் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து பார்க்க நல்லா இருந்தது. அப்படியே அதை முடிச்சதுக்கப்புறம் வந்து மாமா பசங்க 2 பேர் வந்து டான்ஸ் ஆடினாங்க. அதுவும் வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்ததுங்க.
எல்லா திரட்டிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க ஹைலைட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லோரும் பூப்பந்தல்லேருந்து நடந்து தான் வந்துட்டு இருந்தாங்க. எப்படி வந்து பிரதர்ஷனாக்கு முன்னாடி வந்து மனையில் உட்காந்தாங்கன்னே தெரியல. எல்லா மாமனுங்களும் வந்து உட்காந்துட்டாங்க. எல்லா பஞ்சாயத்து பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் வந்து அமௌண்ட் இல்லைன்னா அவங்கனால என்ன முடியுமோ அதை பண்ணினதுக்கு அப்புறம் தான் வந்து அவளுக்கு வந்து அந்த மனையை வந்து விடுவாங்க. அது வரைக்கும் வந்து ஒரே போராட்டமாக இருந்துச்சுங்க. அப்புறம் அப்படியே வந்து எல்லாத்துக்குமே வந்து வச்சு கொடுத்து பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கி எல்லா மாமனும் வந்து அமௌண்ட் வந்து வாங்கிட்டு தான் வந்து அந்த இடத்தையே வந்து விட்டாங்க. அப்புறம் வந்து பிரதர்ஷனா வந்து உட்கார வச்சு சீர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து நான் எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு டைம் இல்லைங்க. ஏன்னா எங்களுக்கு இன்னொரு சீர் ஃபங்க்ஷன் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இதை முடிக்கணுங்கிறதுக்காக தான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து அந்த சடங்கெல்லாம் வந்து செஞ்சுட்டு ரிலேட்டிவ் சைட்லேருந்து அவங்களுக்கு விருப்பப்பட்டதை வந்து பாப்பாக்காக வந்து செய்வாங்க. அம்மிச்சி, மாமா எல்லாருமே வந்து செஞ்சாங்க. செஞ்சதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வந்து பார்த்துட்டு நான் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேங்க. ஸோ அதனால் வந்து மத்தியானம் சாப்பாடு அதெல்லாம் எதுவுமே வந்து கவர் பண்ண முடியல. அப்புறம் ஈவினிங் ஒரு 4 o'clock மேலே தான் வந்து அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்திருந்தாங்க. ஆஃப்டர்நூன் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மஞ்சள் நீராட்டு விழா தாங்க நான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். பட் அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு என்னால் வந்து வர முடியாமல் போச்சு. 4 o'clock மேலே தான் நான் வந்து இங்கே வந்திருந்தேங்க. அதுக்குள்ளே வந்து இங்கே அதெல்லாம் வந்து முடிச்சிட்டாங்க. மாமா கூட்டெல்லாம் வந்து நல்லா கலவரம் பண்ணியிருக்காங்க. நான் தான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஃபோட்டோகிராஃபர் வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நான் வரும்போது பாப்பா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கீழே வந்து வந்துட்டா. இங்கே உருளியில் வந்து எல்லோ கலர் பூ போட்டு வச்சுருந்தாங்க. ஃபோட்டோகிராஃபர் வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம் தான் பிளானு. ஆனால் மஞ்சள் நீராட்டில் பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றுனதில் கேமராமேனுக்கு ஊற்றி விட்டு கேமரா வந்து காலி பண்ணிட்டாங்க. அதனால் வந்து கேமராமேன் வந்து ஷூட் பண்ண முடியல. ஸோ அதனால் சரி போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் வந்து விளையாடுறதுக்கு வந்து குட்டீஸ் வந்து மெயினாக போகணுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சரி கொஞ்ச நேரம் வந்து விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே வந்து விளையாடிட்டு ஒரு 5 o'clock மேலே 6 o'clock இருக்குங்க. நாங்கள் வந்து எல்லா வீட்டுக்கு வந்து போயிட்டோம். ஹோப் நீங்களும் வந்து என் கூட வந்து ஃபங்க்ஷன் வந்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. நம்ம வீடியோ வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் பாய்.